அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவிற்கு மிகப்பெரிய தோல்வி. கரூர் பெரும் துயர சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். திமுக கரூர் பெரும் துயர சம்பவத்திற்கு காரணமே தமிழக வெற்றிக் கழகம்தான். அவர்களிடம் முறையான திட்டமிடல் இல்லை. பத்தாயிரம் பேர் கூடுவதாக அறிவித்துவிட்டு முப்பதாயிரம் பேரை கூட்டினார்கள். வெளி மாவட்டத்திலிருந்து ஆட்களை கூட்டி வந்தார்கள். அந்த இடமே குறுகலான இடம். கூட்டம் நடைபெற்ற இடத்தில் எந்த விதமான கடையும் இல்லை. பால், தண்ணீர் என எதுவுமே இல்லை. காலையில் கூட்டம் என அறிவித்துவிட்டு மாலையில் வந்தார். இதுதான் கூட்ட நெரிசலுக்கான காரணம். மேலும் விஜயோடு வந்தவர்களும் கூட்டத்திற்குள் கலந்ததால் தான் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இது போன்ற அசம்பாவிதம் ஏற்பட்டது. இதற்கு முழு காரணம் தமிழக வெற்றிக் கழகம் தான், வேறு யாருமே இல்லை என்ற தோணியில் திமுக பேசி வருகிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ முதலில் நாங்கள் கேட்ட இடத்தை அவர்கள் ஒதுக்கவில்லை, அவர்கள் வேறு இடத்தை ஒதுக்கினார்கள். அதுவே கூட்டத்திற்கு அதிகமான காரணம். நாங்கள் கூட்டத்திற்கு வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று பேசுகிறோம் என்றபோது காவல்துறை எங்களை இந்த இடத்தில்தான் பேச வேண்டும் என அனுமதித்தது. மேலும் கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதற்கு காரணமே அங்கு ஆம்புலன்ஸ் ஆட்கள் இல்லாமல் உள்ளே அனுப்பப்பட்டது. இதனால் தான் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது செருப்பு வீசப்பட்டது, குண்டர்கள் நுழைந்தார்கள், பெப்பர் ஸ்ப்ரே அடித்தார்கள், கத்தியால் கிழித்தார்கள் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொடர்ந்து திமுகவின் மீது குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதாவது காவல்துறை சரியான திட்டமிடுதல் இல்லாமலும் சரியான பாதுகாப்பு வழங்காததும் தான் இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம். இப்படிப்பட்ட பெரும் துயர் நடைபெற்றதற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகம் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில்தான் நாங்கள் கூட்டத்தை நடத்தினோம், தாமதமாக வந்ததை தவிர நாங்கள் வேறு எதையும் செய்யவில்லை என்று கூறியிருக்கிறது. இப்படி மாறி மாறி இருவரும் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கும் பொழுது முதலமைச்சர் mk.stalin அவர்கள் ஒரு நபர் விசாரணை குழுவை அமைத்திருந்தார். அதன் பின்பு சென்னை உயர்நீதிமன்றம் அஸ்ரா கார்க் தலைமையிலான மூன்று பேர் அடங்கிய ஒரு விசாரணை குழுவை அமைத்திருந்தது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ சிபிஐ விசாரணை வேண்டும் என உயர்நீதிமன்றத்தை நாடியது. உயர்நீதிமன்றத்தில் இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டவுடன் உச்ச நீதிமன்றத்தை நாடியது. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்துவிட்டு சிபிஐ விசாரணைக்கு மாற்றியுள்ளது. இது திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. இத்தனை நாள் வரையிலும் பேசாமல் தலைமறைவாக இருந்து வந்த ஆதவ் அர்ஜுனா, சி டி நிர்மல்குமார் போன்றோர்கள் வாய்மையே வெல்லும் என குறிப்பிட்டுள்ளார்கள். குறிப்பாக நாங்கள் எந்த விதமான தவறையும் செய்யவில்லை, தவறு செய்தது அனைத்தும் காவல்துறையும் திமுக அரசும் தான். ஆனால் அவர்கள் எங்களை தொடர்ச்சியாக எங்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். பதிலுக்கு பதில் நாங்கள் அவர்களுக்கு பதில் அளித்துக் கொண்டிருந்தால் இந்த பெரும் துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது ஈடாகாது. எனவேதான் நாங்கள் அமைதி காத்து வந்தோம். இந்த இருபது நாட்களாக நாங்கள் தலைமறைவாகிவிட்டோம், ஓடி ஒளிந்து கொண்டோம் என்று கூறுகிறார்கள். நாங்களும் மனிதர்கள் தான். நாங்கள் புதியதாக கட்சி தொடங்கியவர்கள். எங்களுக்கு அரசியலில் முன் அனுபவம் இல்லை. இந்த பெரும் துயர சம்பவம் நடைபெற்ற உடனேயே எங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அதை சுதாரித்துக் கொண்டு வேறு செயலுக்கு மாறுவதற்கு நான்கு ஐந்து நாட்கள் தேவைப்பட்டு விட்டது. அதனால் தான் எங்களால் எதையும் கூற முடியவில்லை. ஆனால் நாங்கள் ஓடி ஒளிந்து கொண்டோம் என்று கூறுகிறார்கள். நாங்கள் அந்த இடத்திற்கு வரக்கூடாது, வந்தால் குண்டர்களால் தாக்கப்படுவோம் என எங்களை அங்கிருந்து அனுப்பியதே காவல்துறை தான். இப்படி அனைத்தையும் அவர்களே செய்துவிட்டு எங்கள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். மேலும் திமுக அரசின் மீது எந்த விதமான தவறும் இல்லை என்றால் எதற்காக சிபிஐ விசாரணையை கோரவில்லை?
அதிமுக அரசில் ஏற்பட்ட தவறுகள் அனைத்திற்குமே சிபிஐ விசாரணை கோரிய திமுக அரசு அவர்கள் ஆட்சியில் நடக்கும் பொழுது திமுக சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று கூறுவது ஏன்? இதிலே அவர்களது உள்நோக்கம் தெரியும். மேலும் நாங்கள் கண்டிப்பாக இந்த வழக்கில் வெற்றி பெறுவோம். எங்கள் மீது எந்த விதமான தவறும் இல்லை. உண்மையை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். மேலும் இந்த பெரும் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட எங்களது உறவுகளை இழந்து நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம். அவர்களை இந்த துயரத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவதுதான் எங்களது முதல் இலக்கு. எங்களது தலைவர் மிக விரைவில் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு நிவாரணமும் ஆறுதலும் அளிக்க உள்ளார் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஜேபிஆர் கல்வி குழுமம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இருபது ஆண்டுகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை மற்றும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் எந்த விதமான உயர் படிப்புகள் படிக்கவும் அனைத்து விதமான செலவையும் ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துள்ளது. இப்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அனைத்து விதமான நிவாரணங்களையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்து கொடுக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றியதில் திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இது மேலும் கூடுதல் பலம் சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.